எனக்கு ஒரு 5000 ரூபாய் கடன் இருக்குது, அதை தீர்த்துமா உடனே கடவுளை தெரிஞ்சா தீர்க்கம். எப்படின்னா இந்த கடனை வாங்காத அளவுக்கு புத்தி வரும். ஏன்னா இந்த கடன் என்றது உடம்புல பிடிக்கக்கூடிய ஒரு புண்ணு. சமுதாய அமைப்புல கடன் என்றதை எடுத்துக்கொண்டா ஒரு மனித வாழ்க்கையில அது ஒரு புண்ணு. ஒரு புண்ணு ஏற்பட்டா அதுல சீழ் வரும், குத்தல் எடுக்கும், எல்லாம் இருக்கும். இந்த கடனுக்கு அதே போலதான். ஏன் வாங்கணும்? அப்படியே கடனே வாங்காத என்ன ஆயிடும்னு பாருங்க, ஒன்றும் ஆகாது, அது நிறைவேறி போகும் எல்லாமே. ஆனால் அது வாங்கித்தான் ஆகணுன்ற போது சரி வாங்கினா இது நாளைக்கு எல்லாம் வர்றது கொடுத்துடலாம்னு நீங்கள் ஏற்பாடு பண்ணியிருக்கீங்களா, சரி அப்படி இருக்கட்டும். அந்த மாதிரி இந்த கடன் ஆட்டுட்டு கடன் மாத்திரம் இல்லை, இந்த மாதிரி எத்தனையோ வகையில் நாம் செய்கிற செயல் தவறாக செய்து கொண்டு அந்த தவற்றிலே இருந்து வரக்கூடிய துன்பங்களை எல்லாம் அனுபவித்துக் கொண்டிருக்கோம். இந்த நிலையிலே இருந்து மாற்றம் பெற்று ஒரு தூய்மையான மனமும் தூய்மையான செயலும் உடையவர்களாக நாம் மாறணும்னா இப்போ இறைநிலையை சரியாக உணர்ந்து கொண்டு அந்த ஆற்றலோடு இணைந்து கொண்டோமானால், அதை பதிவு செய்து கொண்டால் அப்போ மனிதன் என்ன ஆகிறான்? இறைவனாகத்தான் ஆகிறான். வாழ்க வளமுடன்.